எல்லா இடங்களுமே வந்து Vijay அவர்கள் தோன்றும் பொழுதுலாம் ஆழமான அரசியல் பேசாம மேம்போக்கான அரசியல் தான் பேசிட்டு அப்படியே போயிடுறாரு. அதுவுமே வந்து சும்மா ஒரு 3 நிமிஷம் 2 நிமிஷம் பேசிட்டு போயிடுறாரு. அதுவும் எப்பயாவது வந்து தான் பேசுறாருன்னு சொல்றாங்க.
இந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் விழாவில் நீங்க பார்க்கும் பொழுது அதை இதை கம்பேர் பண்ணும்போது என்னப்பா தலைவர் நிறைய பேசுவாருன்னு பார்த்தோம், நீங்க அந்த புத்தகம் குறித்து கூட நிறைய பேசல, ரொம்ப ஷார்ட்டா முடிச்சிட்டாரு. அன்றைய நிகழ்வோட ஹீரோ வந்து Aadhav Arjuna தான் இருந்தார். இவர் கிட்டத்தட்ட செகண்ட் ஹீரோ ஆயிட்டாருங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தடுத்த நடந்த நிகழ்வுகள், நீங்க செயற்குழு கூட்டம், இந்த பூத் முகரல் மாநாடு, அதெல்லாம் இன்னுமே சுருக்க ஆரம்பிச்சிட்டார். ரொம்ப பேச்சு வந்து ரொம்ப ரொம்ப சுருக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பிரச்சனைனா அவருக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் இந்த விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு. நீங்க முதல்ல கூட சினிமா கமிட் பண்ணி இருக்கும் போது தான் விக்ரம்,
கம்பல் பண்றாங்க, போய் போய் பண்ணுங்க அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அதனால Vijay அவர்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது இல்ல, உண்மையிலேயே அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா? ஒவ்வொரு பிரச்சனையும் அவர் பார்க்கிறாரா பார்க்கலையா?
பொலிட்டிக்கலி இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றீங்களா?
உண்மையிலேயே ஒரு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்கு. ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டே காமிக்க மாட்டேங்கிறார். ஒரு ஃபயர் இருக்கும்ல, ஜெயிக்க போறோம், நம்ம அடுத்த முதலமைச்சராக போறோம், ஒரு ஃபயர் இருக்கும்ல, அந்த ஃபயரே அவர்கிட்ட இல்ல. அதான் சொல்றேன் இல்லையா, ரகசியமாவது தெரியும் இல்ல நமக்கு. ஓகே, என்ன திடீர்னு அப்பப்ப மதுரை மேற்குன்னு ஒரு செய்தி வந்துச்சு, வேலூர்னு சொல்லி சொன்னாங்க, அப்புறம் இல்ல விருகம்பாக்கத்துல நிக்க போறான்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரியான அரசியல் புரசலான செய்தி வந்துச்சு. ஆனா அந்த ஒவ்வொரு தொகுதிகளும் ஏதாவது வேலைகள் நடக்கிறதான்னு கேட்டீங்கன்னா எந்த தொகுதியிலையும் அந்த மாதிரி வேலைகள் நடக்கல.
இப்ப கன்ஃபார்மா Vijay நிப்பாரா முதல்ல?
ரொம்ப நல்ல கேள்வி இது.
வணக்கம் சார். வணக்கம். எல்லா இடங்களுமே வந்து Vijay அவர்கள் தோன்றும் பொழுதுலாம் ஆழமான அரசியல் பேசாம மேம்போக்கான அரசியல் தான் பேசிட்டு அப்படியே போயிடுறாரு. அதுவுமே வந்து ஒரு பெரிய ஒரு பேச்சா இருக்க மாட்டேது. சும்மா ஒரு 3 நிமிஷம் 2 நிமிஷம் பேசிட்டு போயிடுறாரு. அதுவும் எப்பயாவது வந்து தான் பேசுறாருன்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டாவது மாநாட்டிலேயாச்சும் ரொம்ப ஆழமான ஒரு டீப்பான Politics கொஞ்சம் லென்த்தியா பேசுவாரா எப்படி பாரு?
இல்லைங்க, நீங்க முதல் மாநாட்டிலேயே நான் வந்து மற்ற இன்னும் சொல்ல போனா முதல் மாநாடு நல்ல பேச்சு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா முதல் மாநாட்டில் எதிர்பார்ப்பே எல்லாருக்கும் என்னவா இருந்துச்சுன்னா, நிறைய சக தோழர்களே பேசும்போது என்ன 10 நிமிஷத்துக்கு மேல பேசிடுவாரா, யார் வந்து நம்மளுக்கான அரசியல் எதிரிலாம் சொல்லுவாரா, இப்படிலாம் பல குழப்பங்கள் அவர்களுக்கே இருந்தது. அவர்களுக்கே நீங்க கேட்கிற இந்த பயம் வந்து பேசிடுவாரா பேச மாட்டாரா, ஏதாவது சொதப்பிடுவாராங்களுக்கு இருந்துச்சு. அப்படி கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் பேசிட்டார்னு நினைக்கின்றேன். பல விஷயங்கள் குறித்தெல்லாம் பேசினாரு. ரொம்ப எங்க எங்க ஏத்தி இறக்கி எப்படி பேசுவது நல்லா டெலிவர் பண்ணார். அந்த அந்த விஷயம் நல்லா. நீங்க அதற்கு பிறகு நடந்த இந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் விழாவில் நீங்க பார்க்கும் பொழுது அதை இதை கம்பேர் பண்ணும்போது என்னப்பா தலைவர் நிறைய பேசுவாருன்னு பார்த்தோம், நீங்க அந்த புத்தகம் குறித்து கூட நிறைய பேசல, ரொம்ப ஷார்ட்டா முடிச்சிட்டாரு. அன்றைய நிகழ்வோட ஹீரோ வந்து Aadhav Arjuna தான் இருந்தார். இவர் கிட்டத்தட்ட செகண்ட் ஹீரோ ஆயிட்டாருங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தடுத்த நடந்த நிகழ்வுகள், நீங்க செயற்குழு கூட்டம், இந்த பூத் முகரல் மாநாடு, அதெல்லாம் இன்னுமே சுருக்க ஆரம்பிச்சிட்டார். ரொம்ப பேச்சு வந்து ரொம்ப ரொம்ப சுருக்க ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியாக நடந்த இந்த கண்டன பொதுக்கூட்டத்துல ஒரு 3 நிமிஷத்துல முடிச்சிட்டார். என்ன பிரச்சனைனா அவருக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் இந்த விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு. நீங்க முதல்ல கூட சினிமா கமிட் பண்ணி இருக்கும் போது தான் விக்ரம்,
கம்பல் பண்றாங்க, போய் போய் பண்ணுங்க அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். நீங்க ஒவ்வொரு அவர் அதை சொல்லலையா நீங்க, ஏன்னா அவருக்கு உண்மையிலேயே ஆர்வம் இருந்தா நீங்க இப்ப கேட்டீங்க இல்லையா, நீங்க Aadhav Arjuna போட்டோ ஏன் வரல, அது கூட ஒரு இன்டர்னல் இஷ்யூ வச்சுக்கோங்களேன்.
விருப்ப வெறுப்பா பண்றாரு.
பல விஷயங்களுக்கு நிலைப்பாடு எடுக்காம இருக்காங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க இந்த கண்டன பொதுக்கூட்டம் நடந்துச்சு, அதற்கு பிறகு பாருங்க நீங்க பத்திரிகை அறிக்கைங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ஏன்னா ஃபோக்கஸ் வந்து இப்ப மாநாட்டில் இருக்கு. இல்ல நாங்க கொள்கை விளக்க பொதுக்கூட்டம். எங்க ஒரு கட்சின்னா நீங்க ஒரு பக்கம் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் போடணும், ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் பண்ணணும், ஒரு பக்கம் வந்து பத்திரிகை அறிக்கைகள் நீங்க கொடுக்கற எதுக்கெல்லாம் கொடுக்கணுமோ கொடுக்கணும், ப்ரெஸ்ஸை மீட் பண்றது ப்ரெஸ்ஸை மீட் பண்ணணும், இன்டர்னல் இஷ்யூஸ் இருந்தால் அதை ஹேண்டில் பண்ணணும், பல விஷயங்கள் செய்து கொண்டே இருக்கணும். அதானே கட்சி. ஒரு கட்சி வந்து செயல்படுறது ரொம்ப சாதாரண விஷயமே கிடையாது.
கண்டிப்பா.
24 மணி நேரமும் உங்களை தூங்கவே விட மாட்டாங்க. நீங்க போன்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்கும், அவ்வளவு பரபரப்பா இருக்கும். ஆனா இந்த கட்சியில என்ன பிரச்சனை, இப்ப எல்லாமே முடிவு செய்யக்கூடிய இவர்கள் ரெண்டு பேருங்கிறனால இப்ப நமக்கு என்னப்பா கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம் ஊர் ஊரா போட போறோம், அதை மட்டும் பாருங்கப்பா, வேற எந்த பிரச்சனையும் பார்க்க வேணாம், பேசாம விட்டுருங்க, வேற எதை பத்தி நீ யோசிக்கவே யோசிக்காதீங்க, ப்ரெஸ் ரிலீஸ்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, விட்டுருங்க. நீங்க அது முடிஞ்சு கொள்கை விளக்கம் முடிஞ்சிச்சு, ஓகே, மாநாடுக்கான வேலைகளை பாருங்க. இதுதான் பிரச்சனை. ஏன்னா நீங்க ஒரு கட்சியில நிறைய நபர்கள், நீங்க வந்து ஒரு அறிவுசார் தளம் இருக்கிறது, நிறைய பேர் வந்து முதன்மை செயலாளர்களாக, நீங்க அமைப்பு செயலாளர்களாக பல செயலாளர்கள் இருந்தா ஒவ்வொருத்தரும் ஒரு வேலையை பார்ப்பாங்க. எல்லாத்தையுமே நான் தான் பார்ப்பேன் அப்படின்னு ஒருத்தர் பார்க்கறதுனால வர்ற பிராக்டிகல் இஷ்யூஸ் இதெல்லாம். அதனால Vijay அவர்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு இதுல? உண்மையிலே அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா? ஒவ்வொரு பிரச்சனையும் அவர் பார்க்கிறாரா பார்க்கலையா?
பொலிட்டிக்கலி இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றீங்களா?
இல்லைங்க, நான் நேரடியாக பார்த்தது, நான் நேரடியாக பார்த்தது இல்லைன்னா தூரத்துல இருந்து பார்த்திருக்கேன்.
நீங்க பேசுனது இல்லை அவர்கிட்ட?
சந்திப்புக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கல, அதை ரொம்ப கவனமா பார்த்துக்கிட்டாங்க.
வாய்ப்புகள் இல்லை.
சந்திச்சிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா பார்த்துக்கிட்டாங்க. உள்ள போயிட்டு வந்த எல்லாருமே சொல்றது உண்மையிலேயே ஒரு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன் அவர் இப்படி இருக்காரு? ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டே காமிக்க மாட்டேங்கிறார். ஒரு ஃபயர் இருக்கும்ல, ஜெயிக்க போறோம், நம்ம அடுத்த முதலமைச்சராக போறோம், ஒரு ஃபயர் இருக்கும்ல, அந்த ஃபயரே அவர்கிட்ட இல்ல அப்படிங்கிறதா எல்லாரும் சொல்றாங்க. நான் அப்ப கூட இல்லைங்க, அவர் சில பேர் சொல்லும் போது நிறைய உள்வாங்கிவார், ஆனா பேச மாட்டாரு, ரொம்ப கம்மியா தான் பேசுவார், எல்லாத்தையும் உள்வாங்குவார் சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். மேபி அப்படி ஒரு தன்மை இருக்கு. இல்லைங்க, தன்மை இருக்கலாம், ஓகே, ஆனா எதையுமே வெளிப்படுத்தாம இருக்காரு. எனக்கு இப்படி ஒரு பார்வை இருக்கு, இதெல்லாம் நான் செய்யணும் நான் விரும்புறேன், இந்த மக்களுக்காக நான் வந்திருக்கேன், எந்த ஒரு எதையுமே அவர் வெளிப்படுத்தாம இருக்காருங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஏன் பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லி சொல்றேன்னா, நீங்க சில நேரங்களில் இப்ப இந்த அறிக்கைகள்லாம் மிஸ் ஆகுது இல்ல, ஏன் மிஸ் ஆகுது? ஒரு தலைவராக John Arogyaswamy கூப்பிட்டு கேட்கணுமா இல்லையா? இது ஏன் இந்த பிரச்சனை ஒண்ணு நடக்குது, இந்த பிரச்சனைக்கு நம்ம நிலைப்பாடு என்ன, ஏன் நம்ம கொடுக்காம இருக்கோம்? நம்ம ரொம்ப செலக்டிவா இன்னுமே பிக் அண்ட் சூஸாவே நம்ம இருக்கோம். திமுக பத்தி பேசும்பொழுது நம்ம ரொம்ப வீரியமா பேசுறோம். நாட்டுல இன்னும் நிறைய பிரச்சனைகள் நடக்குது, அதுக்கெல்லாம் நம்ம என்ன தீர்வுகள் வச்சிருக்கோம், என்ன பேச போறோம் அப்படிங்கறத நோக்கி நம்ம போறோமா? கட்டமைப்பு ஏன் இன்னும் போடாம இருக்குன்னு கேட்கறாங்க. இப்ப நான் கேட்கறேன் சைதாப்பேட்டை, ஏன் அவர் கேட்கணும் சைதாப்பேட்டை யாருப்பா மாவட்ட செயலர், ஏன் அவர் கேட்கவே இல்லை? இல்ல ஒவ்வொரு மாவட்டத்திலும் என்ன பிரச்சனை இருக்கு, நான் அடுத்து நான் சுற்றுப்பயணம் போக போறேன்னு ஒரு கதை அளந்துட்டே இருக்கீங்களா? செப்டம்பர்ல சுற்றுப்பயணம் போக போறேன்னு சொல்றீங்க, அப்ப ஒவ்வொரு ஊர்லயும் என்னென்ன இஷ்யூஸ் இருக்குன்னு நம்ம கம்பைல் பண்ணி வச்சுட்டோமா? இல்ல Aadhav Arjuna வந்து வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் ஒரு டீம் பண்ணி ஒர்க் பண்றாரு, அந்த டீம் வந்து ஃபுல்லா கான்ஸ்டியூன்சி இஷ்யூஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? அவங்க பல பேர்ட்ட பேசிட்டு இருக்காங்களா? நம்ம கேண்டிடேட் செலெக்ஷன் ஆரம்பிச்சிட்டோமா? இதெல்லாம் குறித்து நம்ம அரசல் புரசலாக நீங்க லீக்டு நியூஸாவது கொடுக்கணும்ல. லீக்டு நியூஸ் பிளான் பண்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க, அவங்கள்ட்டயாவது பரபரப்பா ஒன்று போட்டுவிட வேண்டியதானே? 234 தொகுதியிலும் ஆட்கள் தேர்வு துவங்கி விட்டது, ஏதாவது ஒன்று அடிச்சு விட வேண்டியதானே? அந்த ஒரு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் கூட இல்லாம இருக்காரோ அப்படிங்கிற சந்தேகத்தை நான் எழுப்புறேன். எனக்கு நேரடியா அவர் சந்திச்சிருந்தேன்னா மேபி என்னால் கவனிச்சிருக்க முடியும் ஓரளவுக்கு. சந்திக்காத காரணத்தினால போயிட்டு வர மற்றவர்கள் சொல்லுகின்ற விஷயம் என்பது அவருக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் TVK, NTK போன்ற கட்சிகள்லாம் எங்க கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு வந்து அழைக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து ஓபிஎஸ் அவர்கள் தனி கட்சி ஆரம்பிச்சு TVKவுக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படின்னு பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு.
ஆமா
சோ மற்ற கட்சிகள்லாம் TVK ரொம்ப பாசிட்டிவா பாக்குறாங்களா, எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, நீங்க TVKக்கு பலம் இருக்கான்னா இருக்கு. TVKக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கா?
எவ்வளவு சார் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இதே மாதிரி போச்சுன்னா கண்டிப்பா 10% வரைக்கும் வரும். 10% வர வாய்ப்பு இருக்கு.
அதுக்கு மேல போவாதுங்களா?
அதுக்கு மேல ஏன்னா இளைஞர்கள் வாக்குங்க மெயினா. நீங்க வந்து இளைஞர்கள் வாக்கு ஒரு செக்டாரோட பெண், இப்ப சத்தியம் தொலைக்காட்சியில ஒரு கருத்து கணிப்பு வந்துச்சு இல்லையா, கிட்டத்தட்ட அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா ஆமா.
நீங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்ன்னு சொல்றவங்க ஒரு 39% 40% சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக 18ல இருந்து 30, அது ஒரு 30% சொல்லி சொல்றாங்க. அந்த கணக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 8ல இருந்து 10%, ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு 15,000 இல்ல சில தொகுதியில 10,000 15,000 20,000 அப்படி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் இன்னைக்கு கணக்கு. அதை தாண்டி போகுமாங்கிற எதுவுமே ஆகாது.
சீட்டா என்ன கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
சரி, ஆக மாட்டார், ஆக மாட்டார்.
Vijay கூட ஆக மாட்டாரா?
எப்படி ஆவார்? நீ சீட் கன்வெர்டபிலிட்டி நடக்கணும்னா நம்ம ஊர்ல ஒண்ணு எல்லாம் பொதுவாக சீட் கன்வெர்ட் ஆகணும்னா நீ 20% தாண்டணும். அது தாண்டறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னொன்னு, Vijay அவர்களையே ஆக மாட்டார் சொன்னா ஒரு காரணம், Vijay அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் எந்த தொகுதியும் சூஸ் பண்ணிட்டாரான்னு எனக்கு தெரியல. இனி அட்லீஸ்ட் ரகசியமாகவாது சூஸ் பண்ணி ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது ஒண்ணு தெரியல. Vijay அவர்கள் இருக்கிறாருன்னா திமுக கடுமையாக வேலை செய்து தோற்படிப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்வார்கள். நீ அதனால தான் சொல்றேன், ரகசியமாவது உள்ள கான்ஸ்டியூன்சில இறங்கி நம்மளோட பூத் லெவல்ல நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், மக்களுக்கான பிரச்சனைகளை கேட்க ஆரம்பிச்சிட்டோம், அந்த அந்த தொகுதியில நம்ம நெருங்கி பழகிட்டு இருக்கோங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் கூட இல்லை. அவங்க நேரடியாக ஸ்டார் கேண்டிடேட் நின்னா ஜெயிச்சிருவாரு அப்படின்னு ஒரு இடத்துல இருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா Vijay தோற்கடிக்கணும்னு திமுக இறங்கி வேலை செஞ்சாங்கன்னா, அதிமுகவும் தோற்கடிக்கணும்னு இறங்கி வேலை செஞ்சாங்கன்னா Vijay அவர்கள் ஜெயிப்பது மிக மிக கடினமாக மாறும். உதாரணத்துக்கு இந்த அசைன்மெண்ட் செந்தில் பாலாஜிட்ட கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து உங்களோட அசைன்மெண்ட் இந்த வாட்டி கோயம்புத்தூர் பிளஸ் Vijay தோற்கடிக்கணும், இல்ல சேகர் பாபுட்ட கொடுக்குறாங்க, சென்னையில நிக்கிறார் சேகர் பாபுட்ட கொடுக்குறாங்க, இல்ல யாரோ ஒருத்தர்ட்ட கே நேருட்ட கொடுக்குறாங்க. காசு செலவழிப்பாங்க கண்டிப்பா. Vijay அங்க நின்னாங்கன்னா மக்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், நிறைய காசு கிடைக்கும் எல்லா தொகுதி மக்களுக்கும், அது வேணா நடக்கும். ஆனா இன்றைய அதனாலதான் சொல்றீங்க, ஏன் வந்து Vijay அதிகமாக களத்திற்கு வர வேண்டும், வெளிப்பட வேண்டும் சொல்லி கேட்டீங்கன்னா, Vijay அவர்கள் வெளிப்படும் போதுதான் ஓகே இந்த தொகுதியில நான் Vijay நிக்க போறாருன்னு மக்களுக்கே வந்து ஒரு ஆர்வம் வரும். ஸ்டார் கேண்டிடேட் சும்மா போய் நின்னா கிடைச்சிருமா அது?
ஏதாவது தொகுதி செலக்ட் பண்ணிருக்காங்களா?
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு இல்ல. அதான் சொல்றேன் இல்லையா, ரகசியமாவது தெரியும் இல்லையா நமக்கு. ஓகே, என்ன திடீர்னு அப்பப்ப மதுரை மேற்குன்னு ஒரு செய்தி வந்துச்சு, வேலூர்னு சொல்லி சொன்னாங்க, அப்புறம் இல்ல விருகம்பாக்கத்துல நிக்க போறான்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரியான அரசியல் புரசலான செய்தி வந்துச்சு. ஆனா அந்த ஒவ்வொரு தொகுதிகளும் ஏதாவது வேலைகள் நடக்கிறதான்னு கேட்டீங்கன்னா எந்த தொகுதியிலையும் அந்த மாதிரி வேலைகள் நடக்கல.
இப்ப கன்ஃபார்மா Vijay நிப்பாரா முதல்ல?
ரொம்ப நல்ல கேள்வி இது. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்னு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்ப அவர்கள் நிக்க வைக்கலாம் ஒரு ஆசை இருக்கும். பட் நான் எனக்கு தெரிஞ்சுங்க, ஜனவரிக்கு பிறகுதான் இதெல்லாமே முடிவாகும் நான் பாக்குறேன். நீ ஜனவரின்னு நான் சொல்றதுக்கான காரணம் என்ன, ஜனநாயகன் ரிலீஸ்க்கு பிறகுதான் ஒருவேளை நம்ம கூட்டணிக்கு கூட போகலாமா வேண்டாமா, இல்ல நமக்கு ஒரு வழியில தனிச்சுதான் நிற்கணுமா. ஏன்னா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கட்சியில வந்து செலவு பண்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க.
அது Vijay அவர்களே யோசிப்பார் தான் நினைக்கிறேன். நம்ம பெருசா நம்ம செலவு பண்ணா நம்ம மாத்திக்குவோம்.
ஆனா போட்டோக்கெல்லாம் வந்து 10,000 கொடுத்து எடுக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றீங்க.
அது Bussy Anand தானே சம்பாதிக்கிறாரு, Vijay க்கு சம்பாதிக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு Vijay அந்த காசுல கேட்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். Bussy Anand நல்லா சம்பாதிக்கிறாரு, அதுல பிரச்சனையே இல்லை. அதான் வாங்குவாங்க, செலவு பண்ணணும்ல, வெளியே எக்ஸ்பென்ஸை மாத்தணும்ல.
இப்ப மாநாடுலாம் போடுறாங்களா சார், அதெல்லாம் யார் காசு?
மாநாடு வந்து Vijay அவர்கள் காசு தான். நீங்க மேடை, விவசாயிகளுக்கு கொடுத்த அந்த தொகை, அந்த குத்தகைக்கு எடுத்தாங்க இல்லையா, அதெல்லாம்.
மாடு அது. ஆமா.
ஆனா நீங்க டிராவல் எக்ஸ்பென்சஸ், ஃபுட் எக்ஸ்பென்ஸ் எல்லாம் அந்த மாவட்ட செயலாளர்கள் பார்த்துக்கிட்டது. அந்த மாவட்டத்துல வந்து கிளம்பி வரும்போது பஸ்ஸுக்கு எனக்கு தெரிஞ்சு ஆண்களாக இருக்கிறவர்கள் எல்லாருமே வந்து 1000 ரூபா 1000 ரூபா காசு கொடுத்தாங்க. விருப்பப்பட்டு தான், யாரும் கம்பல் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு கம்பல் பண்ணலாம் வாங்கல, காசு வாங்கினாங்க. பெண்கள்கிட்ட காசு வாங்கல. இப்போ ஒரு 10 வேன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 7 வேன்ல ஆண்கள், 3 வேன்ல பெண்கள்னா அந்த 3 வேன் ஃப்ரீ. இந்த 7 வேன்ல காசு வாங்கிட்டு அவங்களுக்கு சாப்பாடும் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. மீதி வந்து அன்ஆர்கனைஸ்டு க்ரௌட் வந்துச்சு. மாநாட்டு பந்தலில் யாருக்கும் ஒரு டீ கூட கொடுக்கல. ரெடியெல்லாம் பண்ணேன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வெளியே வரும்போது பிஸ்கட் பாக்கெட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் மாநாட்டு பந்தல், அதனால அந்த செலவு என்பது அது மட்டும் தான் Vijay அவர்கள் செய்தது. அதுக்கு அடுத்தபடியாக நடந்த இஃப்தார் நோன்பு, 2ஆம் ஆண்டு விழா, செயற்குழு, பொதுக்குழு, இதெல்லாமே Aadhav Arjuna வோட செலவுன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நடக்க போற மதுரை மாநாடு Aadhav Arjuna வோட செலவு. சோ அதான் சொல்றேன், நீங்க அவர் செலவு பண்றவரு ஒரு வாரத்துல போட்டோ வந்து போட்டு எடுக்கும்போது அதெல்லாம் நான் சொல்றேன், அவருக்கு சில பேர் Aadhav Arjuna வோட ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்லிட போறாங்க.
ம்.
என்ன ஒரு ஸ்டாம்ப் சைஸ் போட்டாவது போட்டு இவரை செலவு பண்றாரு ஒரு கட்சிக்காக அவரு, அதான் சொல்லி சொல்றேன். சோ அதனால அது அவர் தான் சொல்லணும்.
இல்ல எந்த ஆதாயமே இல்லாம இப்படி பண்ண முடியுமான்னு கேக்குறேன்.
அவர் என்ன கனவுல இருக்காருன்னு நமக்கு தெரியாதுல்ல. அவர் விசிகல இருந்து வந்தது ஒரு கனவு இருந்திருக்கும்ல. நான் தப்பாலாம் சொல்லல, ஏதாவது ஒரு பாசிட்டிவான ஒரு ஆதாயம் கூட இருக்கலாம் அவருக்கு, தெரியல அவர் என்ன யோசிச்சிருந்தார்.
கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு கண்டிப்பா.
அவர் ஒருவேளை இது வெற்றி பெற போகின்ற கட்சி இது வெற்றி பெற வைக்க முடியும், இல்ல நம்ம ஒரு கூட்டணி கணக்குகள் கூட்டணி ஒன்று அமைச்சிடலாங்கிற ஒரு முடிவுல கூட வந்திருக்கலாம். ஏன்னா Seeman அவர்கள் சொல்லும் போது சொன்னார் இல்லையா, அது தம்பி என்கிட்ட கூட தான் பேசுறாரு, என்ன துணை முதலமைச்சர் ஆக்கியன்னு சொல்லி சொன்னார். அப்ப அவருக்கு வந்து என்ன ஒரு யோசனை வந்திருக்கலாம், விசிக, நாம் தமிழர், தவெக எல்லாமே அதிமுக தலைமையில ஒன்றிணைச்சலாம்னு கூட ஒரு பேக்டோர் பாலிசி நடக்கும்ல. நீங்க வெளிப்படையா பேசும்போது பேசலாம், ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி பேசலாம். பேக்டோர்ல எவ்வளவு நடக்கும் இல்லையா, அந்த மாதிரியான சில கனவுகள் இருந்திருக்கலாம். சோ இந்த செலவுகள்னு பார்க்கும் பொழுது Vijay அவர்கள் மாநாட்டை தாண்டி எனக்கு தெரிஞ்சது கல்வி இதுக்கு அவர் செலவு பண்ணுவார்னு நினைக்கிறேன். இந்த கல்வி விருது கொடுக்கறதுக்கு பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதை தாண்டி அவர் என்ன செலவு செய்தார்? இன்னும் செலவே செய்யலை. கட்சிக்காக இன்னும் அவர் செலவு செய்யவில்லை. தலைமையிலிருந்து தொண்டர்களுக்கு இல்ல மாவட்டத்தில் இருப்பவர்களுக்கு இதுவரைக்கும் ஏதாவது போயிருக்கான்னா எனக்கு தெரிஞ்சு போகல. ஒரு துண்டோ ஒரு வேட்டியோ இல்ல ஒரு கொடியோ இது வரைக்கும் போயிருக்கானா போகவே இல்லை. அப்போ தலைமை கழகத்திலிருந்து என்ன செலவாயிடும்? ஒரு செலவும் இல்லையே. இப்ப அதுதான் நான் பாக்குறேன். நீங்க அது ஒரு பெரிய தயக்கம் இருக்கா? இப்போ போற கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் மாவட்டத்துல போறாங்களா, அதெல்லாமே மாவட்ட செயலர்கள் தான் பார்க்கணும். இந்த கட்சியில என்னன்னா மாவட்ட செயலர் நீ பாருன்னு சொல்லிடுவாங்க. அவங்க இப்ப சேலத்துல நடந்த அரசியல் பயிலரங்கம் நடந்துச்சு, அந்த மாவட்டத்துல இருக்கிற அந்த ஒன்றியத்துல இருக்கிற பகுதிகள்ட்ட எல்லாம் கேட்டு காசு வாங்கி எல்லாம் ஒட்டுமொத்தமா போட்டு சில பேர் மாவட்ட செயலர் சில பேர் ஸ்பான்சர் பண்ணி அப்படிதான் பண்ணாங்க. தலைமையில் Vijay அவர்கள் கொடுத்து இந்த எந்த செலவுகளும் நடப்பது கிடையாது.
அப்ப இப்படி இருக்கிறவங்க நாளைக்கு ஒரு தேர்தலுக்கு செலவாக போகின்ற ஒரு 100 கோடி 200 கோடியா அவர் செய்வாரா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி. அந்த ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கிறதுனாலதான் Vijay தனிச்சு போவாரான்னு கூட ஒரு இது யோசிச்சுட்டே இருக்காங்க. இல்ல Vijay தனிச்சு போகக்கூடிய வாய்ப்புகள் கம்மி, அவர் கூட்டணிக்கு போறதா பெட்டர் ஆப்ஷனா நினைப்பாரு. பட் இன்னைக்கு டோர் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஏன்னா கொள்கை எதிரியாக பாஜகன்னு சொல்லியாச்சு. இப்ப அதிமுகவையும் நீங்க அட்டாக் பண்ண லைட்டா ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது தனிச்சுதான் போவாரா போக மாட்டாருங்கிறது ஜனவரிக்கு பிறகுதான் ஒரு தெளிவான நிலை.
ஆனா எடப்பாடி அவர்கள் கூப்பிடுறாரு இல்லையா, வாங்க ஒத்த கட்சி ஒத்த கருத்துள்ள கட்சியெல்லாம் வாங்கன்னு.
அதுதாங்க எடப்பாடி அவர்களுக்கு வந்து இன்னைக்கும் நம்ம இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போறார். இன்னைக்கு வந்து எடப்பாடி அதிமுக மற்றும் பாஜக இந்த கூட்டணி மட்டும் இணைந்து திமுக வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறத அவர் உணர்றார். இதுல இருந்து பாமக சேர வேண்டியது இருக்கிறது, தவெக சேர்ந்தா ரொம்ப பலமாக மாறும், நாம் தமிழர் சேர்ந்தா. ஏன்னா நீங்க நான் சொல்லல, இப்ப தனிச்சு ஒரு 10ங்கும் போது உள்ள போயிட்டு 3 கொடுத்தாலுமே பெருசு தானே, 3% தாவேக்கோட கான்ட்ரிபியூஷன் 3%, நாம் தமிழரோட கான்ட்ரிபியூஷன் 4% இருந்துச்சுன்னா 3 + 4 7 தானே உங்களுக்கு வின்னிங்க்கும் லூசிங்க்குமான டிஃபரன்ஸ் இருக்க போகுது. அப்ப அது வந்தாலே போதும்னு நினைக்கிறார். இன்னொன்று Vijay வரும்போது இளைஞர்கள் வாக்கு, இன்னைக்கு அதிமுகவிற்கு ஒரு இளைஞர்கள் வாக்குங்கிறது ஒரு ஸ்பேஸ் இருக்கான ரொம்ப ரொம்ப மோசமா தான் இருக்கு. அப்ப Vijay வந்தானே இளைஞர்கள் வாக்கு வரும். இளைஞர்கள் வந்தால் ஒருவேளை சிறுபான்மை வாக்குகள் வந்தால் அந்த என்டிஏ கூட்டணி இருக்கிற பட்சத்தில் ஒருவேளை தான். ஏன்னா என்டிஏ கூட்டணி ஆன பிறகு தமிழக வாக்காளர்கள் மறுபடியும் தமிழக இளைஞர்களை கூட எங்க பாஜக கூட போயிட்டாரு எப்படிங்க வாக்களிக்கிறாங்க. ஏன்னா சிறுபான்மையினரே இந்த கட்சியில இருக்க சிறுபான்மையினர் என்கிட்ட பேசியிருக்காங்க, அண்ணே அவர் போயிட மாட்டார், அண்ணே போயிட மாட்டார் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்ப அவர் கொள்கை எதிரிங்கிற ஒரே உறுதியான நிலைப்பாடாக தான் இருக்காரு. ஆனா ஜனநாயகனுக்கு பிறகு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. இந்த ரிலீஸ்க்கு பிறகுதான் எல்லாமே முடிவாகும் நான் பார்க்கிறேன் அப்படிதான் நான் இன்னைக்கு சொல்லிட்டு வரேன். அப்படி இருக்கும் பொழுது அவர் எடப்பாடி அவர்கள் தொடர்ச்சியாக கூப்பிட்டு தான் இருப்பார். அவர் இந்த கூட்டணி சேர்ந்துருச்சுன்னா கம்ஃபர்டபுளான விக்டரிக்கு போயிடலாம் அப்படிங்கிறது அவருடைய கணக்குகளாக இருக்கிறது. ஆனால் போவார்களா மாட்டார்களா அப்படிங்கிறது நமக்கு அதுதான் தெரியும்.
ஓபிஎஸ்ல வராருன்னு சொல்றாங்களே சார்.
இல்லைங்க, ஓபிஎஸ்க்கு என்ன ஆப்ஷன்ஸ் இங்க இருக்கு இன்னைக்கு? ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்போ செப்டம்பர் 4ஆம் தேதி மாநாடு போறாருன்னு நினைக்கிறேன். நீங்க ஆகஸ்ட் 25 தமிழக வெற்றி கழக மாநாடு, செப்டம்பர் 4ஆம் தேதி அவர் மாநாடு. அதுவே பெரிய சிக்கல் தான் நினைக்கிறேன் ஓபிஎஸ்க்கு. இல்ல இங்க ஒரு கூட்டத்தை பார்த்த மக்கள் அடுத்த என்னடா ஓபிஎஸ்க்கு இவ்வளவுதான் கூட்டமா, என்னோட அவரும் எவ்வளவு பேர். நீ Vijay அவர்களுக்கு இயல்பாகவே கூட்டம் கூடும். நீங்க அரசியல் கட்சி தலைவர்கள், அது இப்ப எடப்பாடி அவங்க போறதா இருக்கலாம், இல்ல முதலமைச்சர் போறதா இருக்கலாம், எல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி காசு கொடுத்து தான் கூட்டிட்டு வர வேண்டிய இடத்துக்கு எல்லா கட்சிகளுமே நகர்ந்துட்டாங்க. அந்த ஒரு இடத்துக்கு போயிடுச்சு. ஓபிஎஸ் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாளைக்கு Vijay அவர்களே வந்து அந்த கூட்டணிக்கு போகணும்னா கூட ஓபிஎஸ் ஒரு பெரிய கூட்டம் இருக்குன்னா தான் Vijay யோசிப்பாரு, ஓகே ஓபிஎஸ் சேர்த்துக்கலாம், நமக்கு வந்து இந்த தென் மாவட்ட வாக்கள் நமக்கு வரும் அப்படிங்கிறது. ஓபிஎஸ்க்கு சாய்ஸ் ரொம்ப கம்மியா இருக்குல்ல. நீங்க இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோட ரீசன்ட் பேட்டி கூட என்ன சொல்றாரு, காலம் கடந்து விட்டது, ஓபிஎஸ் தினகரனும் காலம் கடந்து விட்டதுங்கிறாரு. அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. நான் தனியா போய் தோத்தா கூட பரவாயில்ல, இவங்களை சேர்த்துக்க மாட்டேன்னு ஒரு இடத்துல நிற்கும் பிடிவாதமா நிற்கும் பொழுது அவருக்கான சாய்ஸ்ன்னு பார்த்தா ஒண்ணு தனிச்சு போகணும், இல்ல Vijay அவர்களோட கூட்டணிக்கு போகணும், திமுக கூட போக முடியாது. அப்படிங்கும் போது அவர் ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் அவர் இருக்காரு பார்க்கிறேன். சேம் அப்ளைஸ் டு தினகரன் கூட. அவருமே என்ன பண்ணுவார் இப்போ? அவருக்கும் ஒரு சாய்ஸா இருப்பாரா நமக்கு தெரியல. வந்து Vijay குறித்து யோசிப்பாரா, இல்ல கடைசி வரைக்கும் என்டிஏல எப்படியாவது கான்ஸ்டன்டா அமித்ஷா மூலியமோ யார்ட்டையோ பேசி இல்ல எப்படியாவது எங்களை உள்ள சேர்த்துக்கன்னு சொல்லி செய்ய வைப்பாராங்கிறது போக தான் பார்க்கணும்.
நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.